ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, எண்பத்தி ரெண்டாம் நாள் மிகுந்த வருத்தத்தோடும் அனுதாபத்தோடும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை பார்க்க வேண்டிய நாளாக மாறிவிட்டது. நிறைய பேருக்கு பைத்தியம் பிடித்தது, மனநிலையில் பாதிப்பு வந்தது என்றெல்லாம் சொன்னோம். இவர்களெல்லாம் சீரியாட் என்ற இடத்தில்தான் வைத்து அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்கிறார்கள். அந்த சிகிச்சையில் ஒரு பெரிய விபரீதம் என்னவென்று சொன்னால், ராத்திரியிலே தூங்குகின்றவர்கள் திடீரென எழுந்து பக்கத்திலே வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கிகளை எடுத்து தங்களுடைய வீரர்களையே சுட்டுக் கொள்கிறார்களாம். இப்படி நிறைய நடந்திருக்கிறது. இது கனவிலே நடப்பவர்கள் என்று சொல்லுவோம் அல்லவா நமது ஊர்களில், அதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல பாராமிலிட்டரி ட்ரூப்ஸ் என்று சொல்லக்கூடிய இணைய இராணுவத்தினர் திருப்பி அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை திருப்பி அழைத்து வரும்போது திடீரென ஒருவன் ஒரு துப்பாக்கியை எடுத்து தன்னோடு வந்தவர்களை சுட்டு கொண்டிருக்கிறான். இந்த ரெண்டு பேரையும் பற்றி குறிப்பிடும்போது இது போன்ற பல சம்பவங்கள் நடக்கின்றன என்று இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி யோஸ் கேலண்ட் சொல்லியிருக்கிறார். சொல்லி மிகவும் வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டிருக்கிறார். அதெல்லாம் நெத்தன்யாகுவுக்கு ஒரு பெரிய வேலை இல்லை, நீ தனியாக இராணுவ அதிகாரிகளை சந்திக்கக்கூடாது என்று இராணுவ அமைச்சருக்கு கட்டுப்பாடு போட்டு இருக்கிறார் நெத்தன்யாகு. அதோடு மட்டுமல்ல, நார்தன் காசாவில் நேற்று கிடைக்கின்ற தகவல்களின்படி ஐநூறு டெட் அண்ட் வூண்டட் சோல்ஜர்ஸ், ஒரு ஐநூறு பேர் அடி வாங்கியிருக்காங்க. இன்னொரு ஜிவாட் பிரிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க நூற்றி அறுபத்தி நாலு பேர் ஒரே அடியாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சம் பேர் நார்தன் காசாவிலிருந்து இடம்பெயர்ந்து நார்தன் மன்னிக்க வேண்டாம், நார்தன் காசா இல்லை, நார்தன் இஸ்ரேலில் இருந்து, அதாவது லெபனான் பார்டரில் இருந்து அவர்கள் இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது காசா பகுதியில் இருந்த செட்டிலர்ஸ் வந்தேரிகளையும் இவர்கள் வெளியேற்றி விட்டதால் அவர்கள் ஏறத்தாழ ஒரு லட்சம். மொத்தமாக அந்த காசா வெண்வளப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், அதன் பிறகு நம்முடைய லெபனானுடைய தாக்குதலால் வெளியேற்றப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் இரு இப்பொழுது ஒரு இரண்டொரு நாட்களுக்குள்ளால் இரண்டு லட்சம் பேர். ஏற்கனவே நாம் நம்மளுடைய பதிவுகளில் ஒரு மாதத்திற்கு முன், இன்னும் அதிகமாக சொன்னால் நாற்பது நாட்களுக்கு முன்னால் அதை சொன்னோம்.
அங்கிருந்து ஒரு ரெண்டு லட்சம் பேரை இஸ்ரேலிய இராணுவமே வெளியேற்றியது. எங்கிருந்து? நார்தன் இஸ்ரேல், லெபனானுக்கு பார்டரில் இருந்து. பிறகு அவர்களாகவே சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போனவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று கணக்கிட்டோம். இவர்களெல்லாம் இப்பொழுது டெம்பரரி பெர்மனண்ட் ஷெல்டர் என்று சொல்லக்கூடிய டெல்லவீவியும் அதை சுற்றி உள்ள இடங்களிலே வாழ்கிறார்கள். அவர்கள் நேற்று ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிம்பதியாக நார்தன் காசாவில், அதாவது பல நூறு கிலோமீட்டர்களுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய லெபனானுடைய பார்டரில் இருந்து பல நூறு கிலோமீட்டர்களுக்கு அந்த பக்கம் இருப்பவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள்? ஊர்வலம் நடத்தியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் சொல்லுகிறார்கள், He who abandoned the south will not save the north. அதாவது வடக்கை வாழ வைக்காதவன் தெற்கை நிச்சயமாக வாழ வைத்து விட மாட்டான் என்றொரு கோஷம். அடுத்தது we are all refugees, நாங்கள் எல்லோரும் அகதிகளாக ஆகிவிட்டோம். And there is where the lawlessness probes. அதாவது எல்லா இடமும் எங்களுக்குள்ளால் வரக்கூடிய கொள்ளையர்கள், எங்களுக்குள்ளாலே எங்களை கொள்ளையடிப்பவர்கள், இப்படி ஒரே அட்ராசிட்டிஸ் யார் வந்தேர்களினுடைய இடங்களிலே ஆகிவிட்டது. இது இனி எங்களுக்கு இஸ்ரேல் வாக்களித்த எந்த பாதுகாப்பையும் தர முடியாது. ஏனென்றால் இஸ்ரேலின் எந்த பகுதியையுமே அவர்களால் பாதுகாக்க முடியவில்லை. பதினாறு இடங்களில் செட்டிலர்ஸ் என்று சொல்லக்கூடிய வந்தேரிகள் கிரஸ் சுமோகா என்ற இடத்தில் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் அங்கிருந்து இடம்பெயர்கிறார்கள். ஆக இவர்கள் அத்தனை பேருமே ஒரு மனக்குமுறலோடு மன பாதிப்புகளோடு வந்திருக்கிறார்கள். இனி அவர்களுக்கு அகதிகள் முகாம்தான் நிரந்தர குடியிருப்பு. சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டுகளாக இதே போல அந்த இடங்களிலே நீங்கள் எந்த இடங்களிலெல்லாம் வந்தேறு குடியிருப்புகளை ஏற்று ஏற்றினீர்களோ குடியேறினீர்களோ அந்த இடங்களிலெல்லாம் இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த உலகம் முழுவதும் அகதிகளாக அகதிகள் முகாம்களில் ஐக்கிய நாடுகள் சபையில் தருகின்ற உணவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை தலைமுறை! ஆனால் இந்த புழுக்கமான நெருக்கடியிலும் அவர்கள் தங்களை சூதாரித்து கொண்டு பல துறைகளிலும் முன்னேறி ஆங்காங்கே சரித்திரம் படைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் the right to return என்று ஒன்றை எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அகதிகள் முகாம்தான் வாழ்கிறார்கள். அந்த அகதிகள் முகாம்களில் குண்டு போட்டு அழித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அகோ அகதிகள் என்று சொல்லுகின்ற சகோதரி சகோதரிகளே, இப்பொழுது ஹிஸ்புல்லா ராக்கெட்டை தா இயக்கு இயக்குகிறது. ஹமாஸ் சகோதரர்கள் இன்னும் ராக்கெட்டால் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். சிரியா நேற்று ராக்கெட்டை தாக்கி இருக்கிறது.
ஹவுதிஸ் ராக்கெட்டால் தாக்குகிறார்கள். ஆனால் அவர்கள் நீங்கள் உங்கள் சொந்த நாட்டிலே இருக்க அகதிகள் முகாம்களை மனது வைத்திருந்தால் தாக்கியிருக்க முடியும். ஒரு பிணங்களை கூட அப்படி அவர்கள் வீழ்த்தவில்லை. என்னுடைய கணக்குப்படி மிகவும் நுணுக்கமாக கணக்கு பார்த்து வருகிறேன். இருந்தாலும் அதில் சில தவறுகள் முன்ன பின்ன இருக்கலாம். எனக்கு தெரிந்து நீங்கள் இருபத்தொன்னாயிரத்தி நூற்றி பத்து பாலஸ்தீன அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறது. உங்களுடைய உங்களை காப்பாற்றுவேன் என்று அழைத்து வந்த இஸ்ரேலிய இராணுவம். என்னுடைய கணக்குப்படி நேற்று மட்டுமே ஒரு பெரிய அளவில் நீங்கள் இழந்திருக்கிறீர்கள் இராணுவ வீரர்களை. பைத்தியம் பிடித்திருக்கிறது. அதை தனியாக நான் ஒரு வீடியோ போடுவதாக இருக்கிறேன். சகோதரர்களே, இதுவரைக்கும் உங்களிடம் இறந்த இராணுவ வீரர்கள் மட்டும் லெபனானுடைய தாக்குதல் நேற்று மட்டும் கொத்து கொத்தாக அழித்திருக்கிறார்கள். காசா சகோதரர்கள் காசாவில் போராடுகின்ற போராடி குழுமங்கள் வீழ்த்திய பிணங்கள் எல்லாம் நிச்சயமாக பல மடங்கு, இந்த இருபத்தி ஒன்றாயிரத்திலிருந்து பல மடங்காக இருக்கு. ஏற்கனவே நான் ஒரு பதிவை போட்டுவிட்டேன் நாற்பத்தி ஒன்பதாயிரம் என்று. அதை சந்தேகப்பட்டவர்களெல்லாம் இன்று நமக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு குறைவாகத்தான் சொல்லி இருக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய நிலை. நான் அன்றைக்கே சொன்னேன் இது குறைவுதான் என்று. நேற்று ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதலின் மூலம் நூற்றி அறுபது பேரை இராணுவ வீரர்களை கொலை செய்திருக்கிறது. அங்கே நூறு பேர் லெபனானுக்குள்ளால் இஸ்ரேல் குண்டு போட்டதில் இறந்திருக்கிறார்கள். அதையும் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்தது குபுர் சுஃபா என்ற இடத்தில் முப்பது இராணுவ தளங்களை பதினெட்டு ஏவுகணைகளால் தாக்கி அழித்திருக்கிறார்கள். சுற்றி சுற்றி இருந்த இதையெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. பன்னெண்டாயிரம் என்று கணக்கிடுகிறார்கள் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்குள்ளால் ஏவிய ராக்கெட்டுகளை. அதே போல புர்கான் மிசில்ஸ்கள் வழியாக அவர்களுடைய இராணுவ த உற்பத்தி கூடம் ஒன்றை அழித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். சிஃபா ஃபார்ம்ஸ் தொடர்ந்து அங்கே இருக்கின்ற எல்லா மிலிட்டரி சைட்டுகளும் அழிக்கப்பட்டு விட்டன. இதை சேனல் ஃபோர் சேனல் ஃபோர்டீன் இஸ்ரேலிய இராணுவ இதுவும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அடுத்தது நியூ லெபனான் பக்கத்தில் இஸ்ரேல் ஒரு புதிய நியூ லீடர்ஷிப் பொசிஷன் என்று ஒரு கமாண்ட் சென்டரை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை நேற்று அழித்திருக்கிறார்கள். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் அதில் அடி வாங்கியிருக்காங்க. அல் துரையா துரையா கேட் சைட் என்று அதற்கு பெயர். இது ஒரு கமாண்ட் சென்டர். அடுத்தது இப்படி அவர்கள் அந்த இடத்தை காலி பண்ணி இப்பொழுது ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள், நீ எங்கள் ஊரில் பில்டிங்கை இடிக்க முடியும்னா, எங்கள் லெபனானில் பில்டிங்களை இடிக்க முடியும் என்று சொன்னால் ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறோம், இனி உங்களுடைய இடத்திலும் வீடுகள் இடிவதை நீங்கள் இதுவரைக்கும் பார்க்கவில்லை, இனிமேல் பார்ப்பீர்கள் என்று. என்ன அர்த்தம்? நீ இங்குள்ள குடியிருப்புகளின் மீது குண்டு போட்டால் உன்னுடைய குடியிருப்புகளை எங்களால் தாக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இராணுவ தளங்கள், இஸ்லாம் தான் இன்று இந்த இஸ்ரேலிய நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறது, குடிமக்களை, நாட்டை இல்லை குடிமக்களை. ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய விழுமியங்களின்படி யுத்தத்தில் கலந்துகிடாத, உங்களோடு ஆயுதம் எடுத்து போரிடாதவர்களோடு நீங்கள் எந்த விதத்திலையும் துன்புறுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, நிச்சயமாக கொலை செய்யக்கூடாது என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். இதை மீ மீறலாமா என்று இடையிலே நான் உங்களுக்கு சொன்னேன், ஹிஸ்புல்லா அதை அதை பற்றி ஆலோசிக்கிறார்கள் என்று நானே சொன்னேன். என்னுடைய விளக்கமாக நிச்சயமாக அதை செய்யாதீர்கள், நிச்சயமாக வேண்டாம். இறைவனுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவனுடைய ஒழுக்க விதிகளை பின்பற்றி செல்ல வேண்டும். இன்று உலகம் முழுவதும் என்ன பேசுகிறார்கள்? மேலை நாட்டு சித்தாந்தங்கள், அவர்களுடைய யுத்த விதிகள், அவர்கள் அவர்களாக ஏற்றிய அதற்கு பிறகு மீறிய இன்டர்நேஷனல் லா எல்லாத்தையும் மீறி நிற்கிறார்கள். எல்லாத்திலேயுமே தோற்று போய் நிற்கிறார்கள் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸிடம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அந்த இஸ்லாமிக்குங்கிறத நீங்கள் காப்பாற்றியே ஆக வேண்டும். ஒரு அப்பாவியை கொலை செய்வது என்பது மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக கொலை செய்வது என்பது திருக்குர்ஆனில் அல் மாயிதாவில் அல்லாஹ் கூறுகின்றான். ஆக இந்த நெறிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் அழிவுகளை ஏற்படுத்துகிறார்கள். ஆனாலும் உண்மையான கணக்கு இங்கே இழந்த உயிரிழந்த அப்பாவி பெண்கள், குழந்தைகள் இவர்கள் அல்லாமல் இஸ்ரேலில் அப்படி இழந்த உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை, இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை தான் அதிகம் என்பது உறுதி செய்யப்படுகிறது. அடுத்தது சகோதரர்களே, இவர்கள் பெரிய சாதனை இஸ்ரேலிலும் என்ன செய்கிறது என்று சொல்ல வேண்டுமென்றால் முன்னூறு டாக்டர்களை கொலை செய்திருக்கிறார்கள். இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பேரா மெடிக்கல் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய இணை மருத்துவ அதிகாரிகள் அல்லது இணை மருத்துவ சேவர்களை கொலை செய்திருக்கிறது. அதனுடைய பங்கில் நேற்றும் ஒரு இரநூறு பேரை கொலை செய்தது கான் யூனஸ். எண்பத்தி ரெண்டு நாளாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நேற்று பயங்கரமாக அடிச்சிருக்கேன். எனக்கு காலையில் ஒரு ஆள் சொல்லும்போது அதைத்தான் சொல்லுகிறார், என்ன வச்சு விளாசிட்டாங்க போல தெரியுது அப்படின்னு. சுஜைதா அவனோட அவுட்ஸ்கர்ட், சுஜைதாவில் அவங்க இல்லை. நேற்று ஒரு புது விளக்கத்தை ஒரு இஸ்ரேலிய ஜேர்னலிஸ்ட் சொல்கிறார், சுஜைதாவில் வேலை முடிஞ்சனால தான் வெளியே வந்தோம், ஏன்டா வெளியில் வராமல் அங்கேயே இருக்கிறீங்க இன்னும்? அப்போ அங்கே இருக்கின்ற கோலா குலானி பிரிகேட்ஸ், நான் கோலானின்னு சொல்லிட்டு இருந்தேன், அவருடைய ப்ரொனவுன்சியேஷன் குலானியா. குலானி பிரிகேட்ஸ் எப்படிப்பட்டது தெரியுமா என்று சிலா சிலாகித்து கூறிவிட்டு சொல்லுகிறார், இதையே வீழ்த்த முடியும் என்று சொன்னால் அந்த போராளி குழுக்களால் நாம் எல்லாத்தையுமே இனிமே பொலிட்டிக்கல் நெகோசியேஷனுக்கு, அதாவது அரசியல் பேச்சுவார்த்தையை கொண்டு போவதுதான் சரியாக இருக்கும் என்று இதைத்தான் எதிர்க்கட்சி தலைவர்களும், எங்க இஸ்ரேலில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நேற்றைய தினம் மிக கோரமான ஒரு தினமாக இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு கொலை செய்திருக்கிறது இருக்கிறது. லெபனான் பார்டரில் இன்னொரு விஷயத்தை செய்திருக்காங்க. இப்போ இஸ்ரேலுடைய பாலிசி இதுதான் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஒரு சர்ச்சைக்கு உள்ளால போய் ஒளிஞ்சிருக்கிறாங்க நிறைய ட்ரூப்ஸு, அவங்க குறையாம நூற்றி எண்பது பேர் இருக்கான். இப்போ இந்த இஸ்ரேலிய படை வீரர்களை தாக்குகின்ற லெபனா லெபனானுடைய ஹிஸ்புல்லா அந்த சர்ச்சை அழித்தால் நூற்றி எண்பது பேரை அழித்து விடலாம். ஆனால் அந்த சர்ச்சை அழிப்பதன் மூலம் பெத்லகேமில் நமக்காக கண்ணீர் வடித்தார்களே, அந்த சகோதர சகோதரிகளுக்கு லேசாக மனம் புண்படும். தங்களுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகையையும் நியூ இயர் பண்டிகையை ஒட்டுமொத்தமாக தூக்கி தூர போட்டுவிட்டு நாங்கள் காசா மக்களோடு நிற்கிறேன் என்று சொன்னார்களே, அவர்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்படும். பொறுத்திருந்து மெல்ல மெல்ல அந்த நூற்றி எண்பது பேரையும் கடைசி நபரை நேற்று அவர்கள் முடித்திருக்கிறார்கள். சர்ச்சை தொடவே இல்லை. இன்னைக்கு எல்லா வெளிநாட்டு பத்திரிகைகளும் அந்த செய்தியை சிலாகித்து போடுகின்றன. Not the churches but only the Zionist troops. அதாவது ஜியோனிச படைவீரர்கள் தான் அழித்தார்கள், சர்ச்சை தொடவில்லை. சர்ச்சை அழிக்கிறது அவன் வேலை, நம்ம வேலை கிடையாது. ஆக சகோதரர்களை, நேற்று இப்படி ஒரு தகுதத்தை செய்திருக்கிறார்கள். அடுத்தால நம்ம இந்தியாவை எப்படியாவது இதில் இழுத்து விட்டுறணும், பாலஸ்தீனர்களுக்கு எதிராக மாற்றிவிட வேண்டும் என்று இங்கு சில வேலைகளை செய்கிறார்கள். ஒரு கப்பலை தாக்கி பார்த்து விட்டார்கள். டெல்லியில் ஒரு இதை நடத்தி இருக்கிறார்கள். இங்கே எல்லாம் யார் குண்டு வைப்பார்கள் என்பதை பன்னெண்டு ஆண்டுகளாக தெரு தெருவாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட புத்து பக்கங்களை கொண்ட புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இந்தியாவில் எல்லோரும் நன்றாக தெரியும் இங்கே யார் குண்டு வைப்பார்கள். இஸ்ரேல் இஸ்ரேலுடைய ஏஜெண்டை தவிர வேற எவனும் செய்ய மாட்டார் இதெல்லாம். ஆனால் நமது அரசாங்கம் இப்பொழுது மிக பொறுமையாக நடந்து கொள்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் டீப்பாக போய் அது என்னன்னு பார்ப்போம். ஈரான் எடுத்த உடனே அமெரிக்கா சொன்னது, அதை இப்பொழுது நேற்று ஈரான் நாங்கள் இல்லை என்று சொல்கிறது. ஏனென்றால் ஈரானுக்கு ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் ஒருவர் ஒருவருடைய உறவுகள் மிகவும் முக்கியம். ஈரானிலே இந்திய கரன்சி செல்லும் என்ற அளவுக்கு இந்தியாவினுடைய நாணயங்களை ரூபா நோட்டுகளை கொண்டு ஈரானில் பொருள் வாங்கலாம் என்ற அளவுக்கு இங்கே வியாபார ஒத்த ஒப்பந்தங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே நீ இந்த சண்டையில் இழுத்து விடலாம் என்பதில் இங்கே வெற்றி பெற முடியாது. இங்கே ஒரு புத்திசாலி ஆள் இருக்கான், ஜெயசங்கர். நான் என்னுடைய பதிவுகளில் சொல்லி வருகிறேன். அவரும் இப்பொழுது இந்துத்துவவாதியாக மாறிவிட்டார் என்றுதான் எல்லா பத்திரிகைகளும் எழுதுகின்றன. ஆனால் அவர்களுடைய டிப்ளமசி இந்தியாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுடைய சாணக்கியத்தனம் இந்தியாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய முடிவு. அவர்களுக்கெல்லாம் முஸ்லீம்கள் ஆவாதுதான், ஆனால் முஸ்லீம் நாடுகள் நிச்சயமாக வேண்டும். ஆக சகோதரர்களே, மிகவும் நெருக்கமான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இன்னும் எங்களிடம் புது புது தாக்குதலை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று சொன்னார்களே, அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு புதிய இதை இஸ்லாமிய போராளிகள் மத்திய காசாவின் மத்திய பகுதியில் போராடுகின்றவர்கள் கொண்டு வந்து காட்டியிருக்கிறார்கள். இது anti fortification missiles, R P O A என்று சொல்லுகிறார்கள். ஆன்டி ஃபோர்டிஃபிகேஷன், ஃபோர்டிஃபிகேஷன்னா பாதுகாப்பு. இப்படி நேற்று தான் அதை உபயோகப்படுத்திருக்காங்க. சென்ட்ரல் காசால ஒரு இடத்துல போய் மொத்தமாக குடியேறி இருக்காங்க இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள். அவர்களை இந்த ஆயுதத்தால் அழித்திருக்கிறார்கள். அது நான் சொன்ன நூற்றி அறுபத்தி நாலில் வருதா, ஐநூறில் வருதா, அல்லது நூற்றி எண்பதில் வருதான்னு கணக்கு பார்க்க முடியல. அதனால் நான் இறந்தவர்கள் கணக்கில் அதை சேர்க்கலை, அது தனியாக வைத்திருக்கிறோம். ஆக இப்போ இந்த புது மிசில் வந்துருக்கு. இப்போ இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள்லாம் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், காசாவினுடைய நார்த்து பகுதி, இஸ்ரேலுடைய நார்த்து பகுதியில் காசாவுடைய நார்த்து பகுதியை இழந்து விட்டோம், சவுத்தையும் இழந்துட்டோம், சென்ட்ரல்லையும் தோத்தோம்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அங்கே நம்ம ஸ்டேஷன் பண்ணி வச்சிருக்க ஆட்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கு வழி தேட வேண்டியதாக போய்விடும். இன்னும் ஜபாலியாவில் நேற்று பூபி டிராப்ஸு, எலைட்டு டிராப்ஸுன்னு எலைட்டு, அதாவது ரொம்ப அதி நுண்மா நுழைவுல நுழைந்த படைகள்னு அனுப்பியிருக்கான். ஒரே அடி ஒன்பது பேர் அவுட்டு, ஒரு எட்டு ஒரு ஒன்று. இதை இஸ்ரேல் ஒத்துக்கிடுது. இஸ்ரேலுக்கு இஸ்ரேலில் விழக்கூடிய இராணுவ வீரர்களுடைய பிணங்களுக்கு ஊர்வலம் நடத்த தான் நேரடி சரி நேரம் சரியாக இருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேலில் உள்ள மக்கள் புரிகிறார்கள், இப்பொழுது நம்மளுடைய நத்தியான்கு எவ்வளோ பெரிய கிரிமினல் என்று. சில வீடியோக்களை பார்த்தேன், நத்தியானுக்கு தொங்க விட்டுட்டாங்க, தலைகீழ தொங்க விட்டாங்கன்னு ஹிட்லருடைய காலம் வந்து போய்விட்டது. அதை எர்துகான் தான் முன்மொழிந்திருக்கிறார். ஆக இந்த யுத்தம் புது பல பரிணாமங்களோடு போய்கொண்டிருக்கிறது. ஹவுத்திஸ் ரெட் சீயை பிளாக் பண்ணிட்டாங்க. அமெரிக்கா தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டது. ஈராக்கு நேற்று அமெரிக்கா பேச அடி நிமித்திருக்கு. அதோட சில இதில் இஸ்ரேலை நோக்கியும் அனுப்பி இருக்கிறது. சிரியா அமெரிக்காவுடைய எல்லா தகுடு தட்டங்களும் உடைந்திருக்கிறது. நேற்று பை ஒரு ஏர்போர்ட்டை அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். மெடிட்டரேனியன் ஷிப்பிங் கம்பெனி ரெட் சீக்கு இனிமேல் நாங்கள் எந்த நிலையிலும் போக மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறது. இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் முற்றுகையை அமெரிக்காவும் அதற்கு பக்கபலமாக வந்த நாடுகளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. யூரோப்பியன் யூனியன் ஸ்பெயின் வீட்டை போட்டு நான் சேரமாட்டேன்டான். நேட்டோ நாடுகள் தப்பு செய்தாலும் சரி செய்தாலும் நீ அடித்தாலும் நீ அழுதாலும் நாங்கள் உண்டுன்னு சொன்ன நேட்டோ நாடுகள் நாங்கள் வரமாட்டோம் ரெட் சீ யுத்தத்துக்கு என்று சொல்லிவிட்டார்கள். அமெரிக்கா உலக அரங்கில் வீழ்ந்துபட்ட ஒரு அரசாகத்தான் நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் யுத்தம் கோரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இனி இப்பொழுது இருக்க வேகத்தை விட என்ன அதிகமான டைமென்ஷனை எடுக்கும் என்பதை, என்னென்ன புதிய திருப்பங்களை எடுக்கும் என்பதை தொடர்ந்து இணைந்திருங்கள். தருகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.